நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஒரு பிரபல பத்திரிகையில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த முதுகலை ஆசிரியர் தே தேர்வில் வந்து குளறுபடி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு செய்தி வந்திருக்குது. வாங்க, அது என்ன செய்தி அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். நண்பர்களே, தமிழகத்தில் முதுநிலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று, கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய பணிகள் சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலி பணியிடங்களுக்கான அறிவிக்கை கடந்த ஜூலை பத்தாம் தேதி வெளியிடப்பட்டது. அதன்படி இந்த தேர்வு தமிழகம் முழுவதும் இன்று நடைபெற்றது, அதாவது நேற்று நடைபெற்றதுன்னு சொல்லியிருக்காங்க. இத்தேர்வில் தமிழ், கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், வணிகவியல், பொருளியல், வரலாறு, புவியியல், அரசியல், அறிவியல், கணினி அறிவியல், உடற்கல்வி ஆகிய பதினாலு பாடங்கள் சார்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு காலி பணியிடங்களுக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பது பேர் வந்து இணைய வழியில் வந்து விண்ணப்பித்திருந்தனர். இந்த நிலையில் வந்து வேலூரை சேர்ந்தவர் வணிகவியல் பாடத்திற்கு விண்ணப்பம் செய்த நிலையில் மொழி பாடத்திற்கான வினாத்தாள் வழங்கியதாக புகார் அளிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி அந்த செய்தியில் போட்டிருக்கிறாங்க. தேர்வர் விண்ணப்பித்த பாடத்தின் அடிப்படையிலே அவருக்கு மொழித்தாள் வழங்கப்பட்டது. இவ்விண்ணப்பத்தை தவறாக பதிவு செய்தது தேர்வரின் தவறு என்று வினாத்தாள் மாற்றி வழங்கப்பட்டதாக எழுந்த புகாருக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் விளக்கம் அளிக்கப்பட்டது. நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரில. நெல்லையில் வந்து பார்த்திங்கன்னா trb exam நேற்று நடைபெற்றதான். அதில் வந்து தேர்வர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, மொழி பாடத்துக்கு வந்து பார்த்தோன்னா அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். trb அப்ளை பண்ணும்போது மொழி பாடம்னா என்ன, ஒன்று ஆங்கிலமாக இருக்கணும், இல்லைன்னா தமிழாக இருக்கணும், சரிங்களா? அப்படி பதிவு பண்ணதுனால அவருக்கு நேற்று வந்து நடந்த தேர்வில் வந்து அந்த மொழி பாடத்துக்கான கொஷினே வந்து வழங்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வணிகவியல் வந்து முடிச்சிருப்பதாக தகவல் வெளியாக இருந்தது. வணிகவியல் வந்து பாடத்தில் அவர் முதுகலை பட்டம் பெற்றதாக தெரிகிறது. இந்த நிலையில் அவர் செய்த தவறுனால வந்து trb வந்து பார்த்தோன்னா அதுக்கு விளக்கம் கொடுத்து, நாங்கள் என்ன பாடம் அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அந்த கொஷின் பேப்பர் தான் வழங்க முடியும் அப்படின்ற மாதிரி திட்டவட்டமாக தெளிவாக சொல்லியிருந்திருக்காங்க போலக்குது. அதேமாரி இது வந்து யார் தவறு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தேர்வருடைய தவறு தான். ஏன்னா வந்து ஒரு பாடத்தை ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது கரெக்டாக வந்து அவங்க பார்த்து பொறுமையாக அப்ளை பண்ணோம். ஆனால் வந்து தவறு செய்தது அவர் தான் என்பதை நாமளும் வந்து மற்ற தேர்வர்களுக்கு வந்து சொல்லிக்கொள்கிறேன். இவர் வந்து பார்த்தோன்னா நெல்லையை சேர்ந்த வேலூர் என்ற பகுதியை சேர்ந்த ஒரு தேர்வர் அப்படின்னு சொல்லி பார்க்க முடிகிறது நண்பர்கள். இதுதான் தினத்தந்தி செய்தியில் வெளியாக இருக்குது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.